அருள்மிகு அங்காளபரமேஸ்வரி திருக்கோவில், Thottiyam, திருச்சி மாவட்டம். சுவாமி அங்காளபரமேஸ்வரி. தலச்சிறப்பு: அங்காளபரமேஸ்வரி அம்மனை வழிபடும்போது பழங்களால் அபிஷேகம் செய்தால் சிறந்த பலன் கிடைக்கும். வாழைப்பழ அபிஷேகம் செய்தால் சாகுபடி செய்த பயிர்கள் நல்ல மகசூல் தரும். பலாப்பழ அபிஷேகம் செய்தால் நினைத்தது நடக்கும். மாம்பழ அபிஷேகம் செய்தால் குழந்தை பாக்கியம் கிட்டும். மாதுளம்பழ அபிஷேகம் செய்தால் கோபம் தீரும். எலுமிச்சம்பழம் அபிஷேகம் செய்தால் பகைவர் தொல்லை நீங்கும் என்பது நம்பிக்கை. எங்கும் நிறைந்த பரம்பொருளை தீபச் சுடராகக் கண்டு வழிபடுவதால் வாழ்வில் துன்ப இருளை அகட்டி இன்ப ஒளி ஏற்றலாம் என்பது சான்றோர் கருத்துப்படி. நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டால் துன்பம் நீங்கி இன்பமுடன் வாழ அங்காளபரமேஸ்வரி அம்மன் அருள் புரிவாள் என்பது நம்பிக்கை. நடைதிறப்பு காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை. அருகிலுள்ள நகரம் திருச்சி. கோயில் முகவரி: அருள்மிகு அங்காளபரமேஸ்வரி திருக்கோவில், Thottiyam, திருச்சி மாவட்டம்.